இன்றைக்கி வந்து அம்மா பால் நிறைய எடுத்து வச்சுருந்தாங்க. சரி, பன்னீர் போட்டால் வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் போட சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பால் பண்ண வச்சுருக்கும் போதுலேருந்தே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண ரெசிபி பார்த்திங்கன்னா ரசகுல்லா, மில்க் கேசரி, அப்புறம் வந்து ரோஸ் மில்க்கு, பாசுந்தி. ஸ்கூல் டைமிங்கில் சொல்கிறேன். ஏன்னா பால் மீந்து அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்போல்லாம் டிவியில் பார்த்து செய்வேன். அதிலிருந்து இது வரைக்குமே நான் பன்னீர் வந்து கடையில் வாங்கினதே கிடையாது. பால் மீந்துட்டாவே நான் பன்னீர் போட்டு வச்சுருவேன். நான் இப்போ எப்படி பன்னீர் போட்டிருக்கேன்னா, பால் வந்து பொங்கி வர ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நார்மலாக கொஞ்சம் கூல் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லெமன் ஜூஸோ வினிகரோ இல்லை தயிரோ ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே நல்லா பச்சை தண்ணியில் அலசிட்டு ஒரு துணியில் வச்சு கட்டி மேலே வந்து வெயிட் வச்சு 15 மினிட்ஸ் கழிச்சு கட் பண்ணோம்னா நம்மளோட பன்னீர் வந்து ரெடி ஆகிடும். பசுமாட்டு பால்னால் ஒரு லிட்டருக்கு வந்து 100 கிராம்ஸ் நமக்கு பன்னீர் கிடைக்கும். கடையில் வாங்குறத விட விலையும் கம்மி, ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லது.